அம்மா கிர்னி பழத்தை தோல் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதாவது முதலாம் முலாம்பழங்க. முலாம்பழத்தை வந்து தோல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அறுத்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஜூஸ் போட்டுடலாங்க. தோல் எடுக்கும்போது அந்த க்ரீன் கலர் போகிற மாதிரி, உள்ளே இருக்கிற மஞ்சள் கலர் தெரிகிற மாதிரி எடுக்கணுங்க. க்ரீன் கலர் ஃபுல்லாக வலிச்சு எடுத்துடணுங்க. சீவியில் சீவி எடுத்துடணுங்க. இந்த மாதிரி நல்லா பச்சைலாம் போகிற அளவுக்கு தோல் எடுத்துக்கணுங்க. முனை ரெண்டையும் வெட்டிட்டேங்க. வெட்டி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாக வெட்டியிருக்கு. இப்போ வந்து இதை வந்து அப்படியே வலிச்சு எடுக்கணுங்க. கையால் இந்த விதையெல்லாம் வலிச்சு எடுத்துடணுங்க. அது மாதிரி இந்த சைடு விதையும் வலிச்சு எடுத்துடணுங்க. இப்போது பீஸ் போட்டு பால் சேர்த்தி சர்க்கரை சேர்த்தி அரைச்சிட வேண்டியதாங்க. ஜூஸ் தயாராகிடுங்க. இப்போ துண்ணம் போடலாங்க. இந்த மாதிரி துண்ணம் போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து மிக்சியில் வச்சு ஒரு 5 ஸ்பூன் சர்க்கரை போட்டு பால் ஊற்றி அடிச்சிடலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் பாதி நறுக்குன கிர்னி பழத்தை பாதி எடுத்து நறுக்கி துண்ணம் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு 5 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாலுங்க. ரொம்ப போட்டு அடிச்சிச்சின்னா மேலே தெளிச்சிரும். அதனால் ஒரு டம்ளர் மட்டும் விட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலந்து ஊற்றிக்கலாங்க. இப்போது மொத்த பாலும் சேர்ந்து கலந்தாச்சுங்க. மீதம் இருந்த அந்த ஒரு டம்ளர் பாலையும் இதில் சேர்த்து கலந்தாச்சுங்க. இப்போ சர்வ் பண்ண ரெடிங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம்.
கிர்னி பழ ஜூஸ் ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.